இதுக்குதான் நம்ம போய் பேசணுமே, இதுல நீ தலையிடாதடான்னு சொல்லிட்டாருல.
வேற ஏதாவது பாட்டிக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்லலாமா? அவங்க சொன்ன மாமா கண்டிப்பா கேட்பாங்க. பாட்டி ரொம்ப வருத்தப்படுவாங்க. இப்ப வேற என்னதாங்க பண்றது? அத்தை யாருங்க
வருவாங்க, நான் ஃபோன் பண்ணி.
மா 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 கதவை தரமா.
கதவை திறங்க.
மா என்னால் தாம்மா எல்லாமே.
பாட்டி
இவங்க என்ன
டேய் பேசாதடா, எல்லாம் உன்னால் தான்டா.
இருக்கணும், உன்னை விட்டு வச்சிருக்கேன் பாத்தியா?
ஆ பெரிய நகை,
உன்ன மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணி அடுத்தவங்க நகையை திருடி கொடுக்கல அவங்க. என்னடா அப்படியே எல்லாத்தையும் என் பக்கம் திருப்பி விடலான்னு பாக்குறியா? எல்லா
தனி பாசம் இருக்கு உனக்கு. என்ன அவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல.
தப்பு பண்ணது நீ, உன்னாலதான் அம்மாவும் சேர்ந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க.
முத்து, ஏன் இப்படி பண்றீங்க?
பின்ன என்னடா, அம்மா போய் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரிய வேண்டாமா?
இப்ப எதுக்கு இதை இவ்ளோ
ஏதாவது பண்ணி அம்மா வெளில வர வைக்கணும். இவனுக்கு என்னடா, இவன் கண்டுக்கவே மாட்டான்.
இப்படி ஆண்டிக்கு என்னன்னாலும் முத்து கேர் பண்ணிக்க போறது கிடையாது.
நீங்க
எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமா கலாச்சிட்டு தானே இருக்கான், வேற என்ன செய்ய போறேன்?
அத்தைய பத்தி மத்த எல்லாரையும் விட இவருக்கு தான் நல்லா தெரியும்.
இருக்கீங்களே,
எல்லாம் இவனாலதான் அத்தை.
டேய் உன்னால் தான்டா.
மனோஜ்
இல்ல
ஏதோ பையனுக்காக பண்ணிருக்கா, அதுக்கு உங்க மேல நிறைய மரியாதை இருக்குன்னு.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க போய் அத்தையை கூப்பிட்டு பாருங்களேன்.
ஆமாண்டி
இருக்கேன், கதவை தொற. அண்ணன் தானே பேசினாரு, ஓ மேலையும் தப்பு.
ஆண்டி சத்தமே இல்ல, எனக்கு பயமா. ரவி வா, கதவை உடைச்சிடலாம் வா.
அப்படியே உடைச்சிட்டு போயிருவாரு, பேசாம நில்டா.
தர, நீ வெளியில கூட வர வேணாம், நான் உள்ள வரேன். கதவை தர. தாப்பால திறந்துட்டா. ஐயோ நான் பேசிட்டு வரேன்.
என்ன ரோகிணி, இவங்களும் உள்ள போய் கதவு மூடிட்டா?
இல்லன்னு தெரிஞ்சிருச்சுல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
ஏய் இரு.
முழிக்கணும்ல. ஆனா நான் கரெக்டா சொன்னேன் பாத்தியா? பார்வ என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
வர வேண்டாம், நான் கிளம்பட்டா? கைய கொடு. ஆ.
போவோம். மனோஜ்.
மா, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க? என்னம்மா நீங்க? அம்மா!
அவர்தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அவளுக்கு தான் மனோஜ் மேல பாசம் அதிகமாச்சே, அவனை காப்பாத்த.
அங்க இருக்கிற மொத்த பேரு செய்யற எல்லா வேலையும் இவன் ஒருத்தனே செய்வான்.
முத்து, இப்ப ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பார்லருமா, அதுதானே ஏமாந்தாருன்னு அவனுக்கு பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்து பேசினா.
தங்க நகையை கவரிங்கா மாத்தி வச்சிருக்காரு. ஆனா இப்படி மறைச்சு எல்லா
அவங்க மேலயும் பாதி தப்பு இருக்கு.
ஸ்ருதி, அதான் எல்லாம் பேசி மனோஜ திட்டியாச்சுல.
எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. அண்ணே, அதெல்லாம் அவ கேப்பா, அப்பு தானே. அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேளு.
மன்னிக்க கேட்க வேண்டியவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு.
அண்ணே, யார்கிட்ட கேட்க சொல்றீங்க?
ஒரு அம்மாங்கிறவங்க பசங்க, ஒரு அப்பாவி பொண்ணு மேலேயோ அவன் குடும்பத்து மேலேயோ எங்க மன்னிப்பு கேட்கணும்?
என்ன சொல்லிட்டு இருக்காரு இவரு? இவகிட்ட நான் மன்னிப்பு
இல்ல மீனா, நகையை இவங்க மாத்தி வச்சுட்டு உன் அம்மா மாத்திட்டான்.
டேய், அதுக்காக அம்மா வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
அப்ப நீ மன்னிப்பு கேளுடா, நீ தானே.
உங்ககிட்ட மன்னிப்பு.
ஏன் நகை யாரும் எடுக்கலையே?
இவரா சொல்லல, இவர இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேச வைக்கிறாங்க.
அவர் சொல்றாரு.
நீங்க மனோஜ்காக சப்போர்ட் பண்ணி ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க. அப்ப நீங்க மீனா கிட்ட சாரி கேட்கணும்னா
இப்ப அப்படியே ஐஸ் கட்டிய தலையில வச்ச மாதிரி உன் என்ன என்னன்னு எனக்கு தெரியுமே. இத்தனை பேர் முன்னாடி நான் உன் கால
பார்வதி, இந்த திமிருக்கு தான்.
பார்வதி, என் உன் நகையை எடுத்ததுக்கு தான் நாக்கு பெறாத நகை. இந்த விஜயா ஒரு நாளும் உன் முன்னாடி இறங்கி போமாட்டா.